My dear friends, நான் உங்க சிவன்யா. இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் தெரியுமா? எறும்பும் வெட்டுக்கிளியும். வாங்க பார்க்கலாம். ஒரு ஊர்ல அழகான காடு இருந்துச்சாம். அந்த காட்டுல அழகான குட்டி குட்டி எறும்புகள் இருந்துச்சாம். அந்த எறும்புகள் தினைக்கும் விவசாய நிலத்துல போய் உணவுகளை எடுத்துட்டு அதோட புத்துல சேகரிச்சு வைக்குதுங்க. அதுங்க ஏன் தினைக்கும் காலையிலேயே எழுந்து சாயங்காலம் வரைக்கும் உணவை எடுத்துட்டு வருதுங்கன்னா, வெயில் காலத்துல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உணவை கொண்டு வந்து வச்சாதான் குளிர்காலத்துல கஷ்டப்பட வேண்டாம்னு இப்போவே உணவை சேகரிச்சு வைக்குதுங்க. அப்போ அங்க ஒரு சோம்பேறி வெட்டுக்கிளி இருந்துச்சாம். அது தினைக்கும் வந்து எறும்பை பார்த்து நக்கலா சிரிச்சிட்டு பாட்டு பாடிட்டு இருந்துச்சாம். அந்த வெட்டுக்கிளி வெயில் காலத்தை பாட்டு பாடிட்டு கிடைக்கிற உணவை சாப்பிட்டுட்டு இப்படியே சோம்பேறியா குளிர்காலத்துக்கு உணவு சேர்க்காம இருந்துச்சாம். அப்போ அந்த வழியா எறும்பு உணவை எடுத்துட்டு நடந்துட்டு வந்துச்சாம். அதுல ஒரு எறும்பு கால் தடுக்கி கீழே விழுந்துருச்சு. அப்போ அந்த எறும்பு வெட்டுக்கிளிட்ட உதவி கேட்டுச்சு. அந்த உணவை மட்டும் எடுத்து என் தலை மேல வைக்கிறியா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த வெட்டுக்கிளி என்ன சொல்லுச்சு தெரியுமா? எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? என்ன பாத்தியா நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு. நீயும் என் கூட வந்து பாட்டு பாடு, நம்ம வெயில் காலத்தை கொண்டாடுவோம் வா அப்படின்னு சொல்லுச்சான். எறும்பு கோவமா தானாவே எழுந்து உணவை எடுத்து தலையில வச்சுட்டு எதுவுமே பேசாம போயிடுச்சான். அதுக்கும் வெட்டுக்கிளி நக்கலா பார்த்து சிரிச்சுதான். அப்புறம் குளிர்காலமும் வந்துருச்சு. வெயில் காலத்துல ஓவரா ஆடிட்டு இருந்த வெட்டுக்கிளி இப்போ ஒருவேளை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு குளிர்ல நடுங்கிட்டு இருந்துச்சு. ஐயோ, நம்ம ரெண்டு நாளா சாப்பிடவே இல்லையே, இப்படியே சாப்பிடாம இருந்தா நம்ம செத்துருவோன்னு தெரிஞ்சுக்கிச்சு. அப்புறம் கொஞ்சம் தூரமா நடந்து போனதுல தூரத்துல எறும்புகள் அழகா நெருப்பு வச்சுக்கிட்டு உணவுகளை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு அதோட வீட்டுல சந்தோஷமா நிம்மதியா குளிர்காலத்தை கொண்டாடிச்சுங்க. உடனே வெட்டுக்கிளி எறும்பு வீட்டுக்கு போனா சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட எறும்பு வீட்டுக்கு போய் கதவை தட்டுச்சு. அப்போ ஒரு எறும்பு கதவை திறந்துச்சு. ஓ, நீயா? என்ன வேணும் சொல்லு அப்படின்னு கோபமா கேட்டுச்சு வெட்டுக்கிளிய பார்த்து. அதுக்கு வெட்டுக்கிளி, உங்க வீட்டில் தங்கவும் கொஞ்சம் உணவும் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த எறும்பு, உணவா? அப்ப நீ குளிர்காலத்துக்கு உணவே சேர்த்து வைக்கலையா அப்படின்னு வெட்டுக்கிளிய பார்த்து கேட்டுச்சு.
அதுக்கு வெட்டுக்கிளி என்ன சொல்றதுன்னு தெரியாம, வெயில் காலத்துல எனக்கு உணவு சேகரிக்க நேரமே கிடைக்கல, நான் பாட்டு பாடிட்டே பொழுத போக்கிட்டேன் அப்படின்னு சாக்கு சொல்லுச்சு எறும்பு கிட்ட. அதுக்கு அந்த எறும்பு, உனக்கு சாப்பாடு தர முடியாது போ அப்படின்னு கோவமா சொல்லுச்சு. வெட்டுக்கிளி அழுதுகிட்டே, இப்போ நான் சாப்பிடலைன்னா இறந்துடுவேன் அப்படின்னு வெட்டுக்கிளி சொல்லுச்சு. பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கு அந்த வெட்டுக்கிளியை பார்த்தா. உடனே அந்த எறும்பு, வெயில் காலத்துலலாம் சோம்பேறியா உணவை சேகரிக்காம இருந்துட்டு அன்னைக்கு நான் கீழே விழுந்தப்போ உதவி கேட்டப்போ என்னை பார்த்து நக்கலா சிரிச்சில, போ இங்கிருந்து, உனக்கு உணவுலாம் கிடையாதுன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி கதவை சாத்திருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெட்டுக்கிளி அழுதுட்டே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு கதை அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.